Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரனுங்க, அவருடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். அப்ப பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகமான கிரகம், திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதகத்துல வந்தவொடனே சுக்கிர தசை வந்து சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஏன்னா திடீர் ராஜ யோக கிரகம் சுக்கிர பகவான். ஏன் ராஜயோகம்னு சொல்றேன்? ராஜ கிரகமான சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன, நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நாலு கிரகம் இணையுது பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க. அறிவுக்குள்ள கிரகமும் இணையுது, குரு பகவான் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறாரு, அசுர குரு தேவகுரு ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லா கிரகமும் ஆட்சி பலமா மாறிடும். சூரியன் ஆட்சியா வந்துருவாரு, குரு ஆட்சியா வந்துருவாரு, புதன் ஆட்சியா. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட அந்த கிரகம் இணையும் போது இந்த நாலு கிரகத்தோட யோகம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் கரெக்டா பாருங்க. மே மாசம் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியில இருக்கிறார். அப்ப இந்த ராசி ஃபுல்லாவே உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. ரிஷபராசியில பிறந்தா பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய குணம் ரிஷபராசிட்ட அதிகமாக இருக்கும்.
கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட நிறைய இருக்கும். ஏன்னா இதோடைய உருவம் பாருங்க, காலை ரிஷப வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப இது உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் ரிஷப ராசிக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். தன்னுடைய குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப பயங்கரமா சிந்திக்கிற குணம் ரிஷபத்துக்கிட்ட உண்டுங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய கற்பனை திறன். இவங்க மாதிரி யாருமே கற்பனை பண்ண முடியாது. கற்பனை எப்போதுமே நல்லா சுகபோகமா நீட்டா இருக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் ரிஷபத்துல பிறந்துட்டாவே. எங்க இருந்தாலும் போய் ஒரு இடத்துக்கு போனா நல்லா பர்சனாலிட்டியா நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நல்லா ஒரு மேக்கப் பண்ணி போய் நல்லா ஒரு சுகபோகமா வாழணுங்கிற எண்ணம் ரிஷபத்துக்கிட்ட அதிகமா உண்டு. குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணமும் ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ராசிக்காரங்க குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய குணம் கண்டிப்பா உண்டு. தன்மானத்தையும் ரொம்ப பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. இதுதான் ரிஷபம். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசி. அந்த விஷயத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் ரிஷபராசி என்பவர்கள்ட்ட. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல சுக்கிரன் இருக்காருங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி உங்களுடைய ராசி அதிபதி கிரக பயிற்சி நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம்? உங்க ராசிலேயே பாத்தீங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதுவும் கன்னி ராசியில. பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதுவும் கும்பராசியில. பதினோராம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துருக்கு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து புதன் வந்து தொடுறாரு. புதன் ஒரு சிலதுக்கு அப்புறம் வந்து அவங்க ராசிக்கு வர்றாரு. இப்ப இது ஒரு மிகப்பெரிய பலன். நாலு கிரகம் உங்க உங்க ராசி கட்டத்துல இணையுது பாருங்க. நல்லா பாருங்க, நாலு கிரகங்கள் உங்க ராசி அமைப்புல இணையுது உங்க ராசி கட்டத்துல. ரிஷபத்தை பொறுத்தவரை இனிமே எதிர்காலங்கள் எல்லாமே சூப்பரா கொண்டு போகணும். இதுதான் இந்த கால இந்த கிரகத்துடைய அமைப்பு. ஏன்னா நம்முடைய ஜாதகத்துல ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லதை மட்டும் தான் பண்ணும், கெட்ட பலனை கொடுக்காது. இது நம்முடைய விதிமுறை, ஜோதிட விதிமுறை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் பகவானும் ஒரு சிலதுக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. அதுவும் ஒரு பலம் தான். ஏன்னா ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் புதன். உங்க ராசிக்கு தான் எல்லாமே சூப்பரா இருக்கும். அறிவுக்கு இல்ல கிரகம் உங்க உடம்புல வந்து இயங்குதுன்னு அர்த்தம். அடுத்து குரு பாருங்க, லாபஸ்தான அதிபதி உங்க ராசி மேலே இருக்கிறாரு, அது இன்னொரு பலம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு முயற்சி ஸ்தான அதிபதி, வெற்றி ஸ்தான அதிபதி உங்க ராசி மேல இருக்கிறார். இதுவும் பயங்கரமான ஒரு பலம்.
இப்ப பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பாருங்க, அதாவது நாலாம் வீட்டு அதிபதி சூரியனும் உங்க ராசியில தான் இருக்காரு. அப்ப ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட எல்லா கிரகம் மூணு கிரகம் இருக்கும்போது அது ஆட்சி பலத்துக்கு ஆயிரும். சூரியன், சுக்கிர, சூரியன் பிளஸ் புதன், குரு மூணுமே ஆட்சி பலத்தை தான் இங்க கிரகத்தை பலனை கொடுக்கும். அப்ப இங்க கெட்ட பலன் நிறைய பேருக்கு நடக்காது. நிறைய நல்ல பலனை தான் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கண்டிப்பா கொடுக்கும். தடைகள் கிடையாது உங்களுக்கு. தடை தாமதம் உடைச்சு நீங்க வெற்றியை பார்க்க போறீங்கன்னு சொல்லி உங்க அமைப்புல காட்டுது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? மிக மிக பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி போறீங்க. இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா கொடுக்குறாரு. ஏன்னா நிறைய பேருக்கு ரிஷப ராசிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு கூடியவர் அஞ்சு கூடியவர் நீசமா இருந்தார் யாரு? புதன். வருமானம் சொல்லிக்கிறால பெருசா ரிஷபத்துக்கு கிடையாது. எல்லாமே செலவை நிறைய கொண்டாந்து கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது செலவை நிறைய கொடுத்தாரு. குடும்ப ரீதியில குடும்பத்துல வருமானத்துல நிறைய தடைகள், தாமதங்கள், நிறைய செலவு எல்லாமே நீங்க பாத்தீங்க இதுக்கு முன்னாடி. இனிமே இனிமே அந்த தாக்கங்கள் இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே பார்க்க போறீங்க. ஏன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அது பன்னெண்டாம் இடத்துல போயிருந்தாருன்னா இங்க வேலை உத்தியோகத்துல ஒரு கலகத்தை வச்சாரு. இதுக்கு முன்னாடியே சொல்றேன். தொழிலையும் வேலை உத்தியோகம் இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு பலவீனத்தை கொடுத்திருப்பாரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றது தடை தாமதத்தை கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. இனிமே அந்த தடைகள் இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலத்தை இனிமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. ரிஷபராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வருது, பார்த்துக்கோங்க. கரெக்டா நீங்க பிளான் பண்ணிடுங்களா கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா படிப்பு கல்வி மந்தமானத்தன்மை, நிறைய பேருக்கு படிப்பு கல்வியும் சரியா அமையலை, தொழிலும் சரியா அமையலை, நிறைய பேருக்கு ஒரு தடைகள் தாமதங்கள் எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பாருங்க, சுக்கிரன் சொந்த வீட்டுல இருக்கிறப்ப உங்களுக்கு எல்லாமே யோகம். அவர் நேரம் ஏழாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. முதல் பலன் என்ன சொல்லுவான்னா, திருமண வாழ்க்கை. யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலாம், அது எல்லாத்துக்கும் திருமண வாழ்க்கை கண்டிப்பா நல்லபடியா இருக்கும். திருமணம் நடக்கலாம், திருமணம் இப்போ முடிவு ஆயிரும். ஜாதகத்துல தசாபுத்தி, திருமணத்துக்குள்ள தசாபுத்தி வந்துச்சுன்னா இப்ப திருமணத்தை கண்டிப்பா முடிச்சு கொடுத்துருவார். ஏன்னா அவர் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ரெண்டாம் வீட்டதையும் பார்க்கறாரு, ஏழாம் வீட்டதை அப்புறம் அவங்களுக்கு நாலாம் வீட்டதையும் பார்க்கறாரு. எல்லா கிரகம் சேர்ந்து பார்க்கறாங்க. பதினோராம் வீட்டதை குருவும் பார்க்கறாரு. அப்ப திருமணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வருது. ஃபர்ஸ்ட் விஷயம் நல்லா இருக்கு. ரிஷபத்துல ஒரு சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. ஒண்ணு வீடு கிரக பிரவேசம் பண்ணணும், இல்ல திருமணம் நடக்கணும். இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த யோகாலாம் நீங்க அதிகமா எடுத்துக்கோங்க. இப்ப சூப்பரா இருக்கும். இப்ப நான் இடம் வாங்கி வீடு கட்ட போறேன், இல்ல பூமி வாங்க போறேன், இந்த பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். இப்ப டைமிங் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக நிறைய தடைகள் நீங்கிருங்க. இதுல இடத்து பூமியில சொல்றேன், ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு, பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல நிறைய கலகம் பார்த்தீங்களே, ரிஷப ரிஷபராசியில கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அந்த கலகம் இனிமே இருக்காது. இப்போ இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா சொத்துக்கள்லாம் அமைச்சு கொடுக்குறாரு. யாருக்கு? ரிஷபராசிக்காரர்களுக்கு.
அப்ப சூப்பரா கொண்டு போறாரு. வீடு, இடம், பூமி, சொத்துக்கள், வாகனங்கள் எல்லாமே வாங்கலாம். மீனா இடம் நான் வா வண்டி வாங்க போறேன், வாகனத்தை மாற்ற போறேன், கண்டிப்பா பண்ணிக்கலாம். இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை, சூப்பரா அமையும். அரசாங்க வேலை கண்டிப்பா நிறைய பேருக்கு எக்ஸாம் யாரெல்லாம் எழுதுறாங்களோ ஒரு ரிசல்ட் நான் பாஸ் பண்ணிட்டு மறு ரிசல்ட் எழுதுனா கண்டிப்பா கிடைக்கும். மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன், நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, படிப்பு கல்வி டாப்பாக கொண்டு போவார். அரசாங்க வேலை, படிப்பு கல்வி ரெண்டுமே சூப்பராக கொண்டு போறாரு. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. கணவன் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துருங்க. தொழில் பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப தொழில் பண்ணணும். ரெண்டாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? சனி பகவான். ரெண்டு கூட யாரு? புதன். உங்க ராசிக்கு புதன் வர்றாரா? பத்தாம் வீட்டு அதிபதி குருவோட சாரத்துல போறாரா? அந்த குரு உங்க ராசி மேல இருக்காரா? இப்ப தொழிலை இப்ப ஸ்டார்ட் பண்ணணும். கரெக்டா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா கொண்டு போவார். இப்ப தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார் ரிஷபத்துக்கு. இப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடம்பு சா உடம்பு உடம்பு சார்ந்த பிரச்சனை, ஒரு மருத்துவ செலவு உடல் ரீதியா இருந்துச்சு பார்த்தீங்களா? கால்வலி, பல்வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இது மாதிரி நிறைய தொந்தரவு பார்த்துருப்பீங்க. இனிமே இருக்காது. பெரிய செலவு இன்னும் உங்களுக்கு இருக்காது. மருத்துவ செலவு இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான இடத்துல வரும். எங்கே போய் நீங்கள் லோன் கேட்டாலும் உடனே கடன் உதவி உடனே கிடைக்கும். இப்போ ஏன்னா ஒன்றுக்கும் ஆறு கூடிய சுக்கிரன் தான் உங்க ராசியில இருக்காரு. இப்போ கடன் உதவி உடனே கிடைக்கும். நீங்கள் தனியார் பேங்க்ல கேட்குறீங்க, இல்லை கவர்மெண்ட் பேங்க்ல கேட்குறீங்க, கண்டிப்பாக லோன் சந்தோஷம் உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். அப்போ கடன் உதவியும் உடனே கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு. அப்போ லோன் சேங்ஷன் பண்ணிக்கலாம். லோன் சந்தோஷம் எல்லாமே அனுகூலமாக அமையும். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குறாருங்க. அரசியல் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மெயினாக லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பார்த்து நிறைய கேட்குற கேள்வி, இது லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. சுக்கிரன் எப்போ உங்கள் சொந்த வீட்டுக்கு வந்தாலும் மிக பெருங்குண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும் போது பார்த்துக்கணும். ஒன்று இடம் மூலியமா வரலாம், இல்லை லாட்ரி யோகம் மூலியமா வரலாம். அப்போ ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு கரெக்டாக மூவ் பண்ணுங்க. லாட்ரி யோகத்துக்கு கண்டிப்பாக அந்த யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்போ இது எல்லாமே மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பராக கொண்டு போவார். பெண்களுக்கு கமிஷன் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் ரிஷபராசிக்காரங்க பாருங்க, மெயினாக கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில இருப்பீங்க. அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், நகை கடை வச்சிருக்கவங்க, ஜுவல்லர் கடை ஏதாச்சும், ஃபேன்சி ஸ்டோர், இந்த கலை சம்மந்தப்பட்ட வேலை, சிற்பி சம்மந்தப்பட்ட வேலை, உணவு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக கொண்டு போவார். இந்த துறை எல்லாமே நல்லா ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிடும். குழந்தை பாக்கியமே இல்லை தடப்பட்டு இருக்கா, கண்டிப்பா இப்போ குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு உண்டு. எப்படிப்பட்ட வழக்கு இருந்தாலும் ஒரு முடிவு கொடுத்துருவாரு. இப்ப இது எல்லாமே சாதிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க ரிஷபத்துக்கு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி நீங்க போறீங்க. அப்ப எந்த ஒரு தடையும் நான் ரிஷபத்துக்கு சொல்றாப்புல இப்ப இல்லை. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. இப்ப நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்க எப்படி இருப்பாங்க? தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இவங்க ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஆளுங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே நேர் வழியில மட்டும்தான் போவார் அவர். நேர்மையான வழி, நேர் வழி. தன்னோட குடும்பத்து மேல கொஞ்சம் ரொம்ப அக்கறை எடுத்து கொஞ்சம் சுயநலம் அவர்கிட்ட இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில நிறைய ஈடுபாடு பண்ணுவார். இவங்களுக்கு பாருங்க, இனிமே எதிர்காலம் பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. உங்க ராசிலே சூரியன் இருக்காரா, இப்போ எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. அரசாங்க தொடர்பு கண்டிப்பா உண்டு. திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிஞ்சிடும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா அந்யோன்யம் சூப்பரா இருக்கும். ஏதாச்சும் ஒரு தொழில பணத்தை விரயம் பண்ணி நீங்க தொழில் பண்ணக்கூடிய மைண்ட் செட் வரும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க தான். இங்கே உள்ளவங்க கண்டிப்பா ஒரு மாற்றம் உண்டு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்குறது, மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். இதுல ஒரு விரைய செலவு வரும். நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. ஒரு தலைமை பொறுப்பு உங்க தேடி வருது. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பாசமானவங்க, ஒரு அன்பான குணம் இருக்கும். இதுலயுமே ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள். தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை சுமக்கக்கூடிய குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நிறைய கற்பனை திறன் இருக்கும். நிறைய உணவை விரும்பி சாப்பிடக்கூடிய நபராக இருப்பாங்க. உணவு பிரியன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கொஞ்சம் குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இனிமேல் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் அனுகூலம் தான். அவங்க டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறாரு. சிறு சிறு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் பயணம் சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது. வெளிநாடு போய் யோகம் வருது, வெளியூர் யோகம் எல்லாமே சிறு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானத்தோட வாழ்வாங்க. இவங்க தைரியம் எல்லாமே இப்ப வெற்றியா வருது. இவங்க தைரியம் எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் கண்டிப்பா உண்டு. வேலையை உங்களுக்கு பறிப்பு இருக்கும், வேலையில பிரச்சனை இருக்கும், இப்ப சரியாகும். எப்ப கரெக்டா ஒன்னாம் தேதி அப்புறம் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி அப்புறம் வேலை இடம் மாற்றம், வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயம் இருக்கும். ஒரு விரைய செலவு பண்ண போறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்க போறீங்க. ஒரு விரைய செலவு கண்டிப்பா இருக்கு ஜூன் மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம்.
ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறீங்க, ஒரு அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும், கொஞ்சம் கோபங்கள் நிறைய வரும். அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க. மற்றபடி எல்லாமே யோகத்தை கொடுத்துருவார். நீங்கள் எப்போ கூடிய பதை எல்லாமே வெற்றி பதை வரும். வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுத்துருவார். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி பார்ப்பீங்க, ஒரு அன்பான குணம் இருக்கும், அனுசரித்து போவீங்க, எல்லாமே வெற்றி உங்க பார்த்து தேடி வருது. மிருகசீரிடத்தில் பிறந்தவங்க ஒரு பொன்னான நிறம் அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு சுக்கிர பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே இருக்கும்.